அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவு எதுக்கானது அப்படின்னா, இப்போது T N forest exam, so forest டிபார்ட்மெண்ட்லேருந்து forest watcher, forest கார்டுக்கான notification வந்து மார்ச் மந்த் ரிலீஸ் ஆகி ஜூன் மந்த் வந்து எக்ஸாம் நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ இன்றைய தினத்தில் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC தரப்பிலிருந்து குரூப் ஃபோர் மூலியமாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபாரஸ்ட் வாட்சரும் forest guard forest guard with லைசன்ஸ்க்கு உண்டான வேக்கன்சியை வந்து இந்த குரூப் ஃபோர் மூலமாகவே அவங்க ஃபில் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் அப்படிங்கிறது TNPSC தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. இதில் அந்த வேகன்சி எல்லாமே குரூப் ஃபோரில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றின ஒரு தெளிவான தகவல் வந்து இந்த பதிவில் ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்பொழுது தான் இந்த பதிவில் நம்ம சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது இன்றைய தினத்தில் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்ம லிங்க் கொடுக்குறோம். அப்படி இல்லாட்டி நீங்கள் ப்ரௌசரில் போய்ட்டு TNPSC டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து முக்கியமான நாட்கள் மற்றும் நேரம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னா முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இணைய வழி விண்ணப்பங்களை சமர்ப்பி சமர்ப்பிப்பதற்கான கடைசி மற்றும் நாள் மற்றும் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி. சரிங்களா? பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ விண்ணப்ப திருத்தச் சாளரம் காலம், அதாவது எடிட், உங்களோட அப்ளிகேஷன் வந்து எடிட் பண்ணுறது, அதுக்கான டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தேர்வு நாள் மற்றும் நேரம். ஸோ எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆறு ஜூன் ஒன்பதாம் தேதி வந்து உங்களுக்கு எக்ஸாம் நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ TNPSC மூலிமா வனத்துறை தேர்வு நடத்துகிறாங்க அப்படிங்கிறதுனால யாருமே நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ டைம் இருக்குது. நம்ம வந்து எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் புக்ஸு, ஸ்கூல் புக்கை ஃபாலோ பண்ணி புக்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் புக்ஸோட ரிவ்யூ நாங்கள் கொடுத்துருக்குறோம். அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுமானது. எக்ஸட்ரா வந்து உங்களுக்கு நாங்கள் குரூப்பில் உங்களை ஆட் பண்ணி அதில் வந்து தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு கைட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ நான் அடுத்தடுத்து சொல்கிறேன், இருபது நிமிஷம் இருங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பதவி விருப்பத் தெரிவுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா? நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது உங்களோட ப்ரிஃபரன்ஸ் எப்படி இருக்கணும், உங்களுக்கு எந்த மாதிரி ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணுமோ அதை வந்து நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணும்போதே கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இங்கே இங்கே ஆப்ஷன் பாருங்கள். மேலே குறிப்பிட்டுள்ள பதவிகளுக்கு மட்டும் விண்ணப்பிக்க விருப்பமுள்ள தேர்வர்கள் வனக்காப்பாளர், அதாவது ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சருக்கான என்ற விருப்பத்தினை மட்டும் தெரிவு செய்ய வேண்டும். அதாவது குரூப் ஃபோரில் வந்து மல்டிபிள் போஸ்ட்டுக்கான வேகன்சி ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் படிக்கிறீங்க, அதுக்கு மட்டும்தான் எழுத விருப்பப்படுறீங்கன்னா அதற்கு வந்து நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேலே குறிப்பிட்டுள்ள பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விருப்பம் இல்லாத இதர பதவிகளுக்கு மட்டும் விண்ணப்பிக்க விருப்பம் உள்ள தேர்வர்கள் வனக்காப்பாளர், வனக்காவலர் அல்லாத ஏனைய பதவிகள், அதாவது குரூப் ஃபோரில் வந்து நிறைய விதமான போஸ்டிங் இருக்கு இல்லையா, அதை தான் கொடுத்துருக்காங்க என்ற விருப்பத்தினை தெரிவு செய்து அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ புரியும்னு நினைக்கிறேன் நான் சொல்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிக்கையில் குறிப்பிட்டுள்ள அனைத்து பதவிகளுக்கும் விண்ணப்பிக்க விருப்பமுள்ள தேர்வர்கள் அனைத்து பதவிகளுக்கும் என்ற விருப்பத்தினை தெரிவு செய்ய வேண்டும். நீங்கள் வந்து குரூப் ஃபோரில் வரக்கூடிய எல்லா போஸ்ட்டுக்கும் நான் அப்ளை பண்ணி எழுத விரு ஆசை விருப்பப்படுறேன் அப்படிங்கிறதையும், இல்லை நான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும்தான் நான் எழுத விருப்பப்படுறேன் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் அப்ளை பண்ணும்போதே நீங்கள் வந்து அந்த ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ வந்து குரூப் ஃபோர் மூலியமாக நடத்துறதுல பதவிகளும் காலி பணியிடங்க காலி பணியிட விவரங்களும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ ஒரு நிமிஷம், என்னென்ன போஸ்டிங் இருக்குது, ஸோ அதற்குண்டான ஜாப் ப்ரிஃபரன்ஸ் நம்பர், நீங்கள் வந்து நீங்கள் வந்து கிரா கிராம நிர்வாக அலுவலர் அப்படிங்கிறத நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா ஸோ அதற்குண்டான பதவி போஸ்ட்டு, ஸோ இந்த நம்பரை வந்து நீங்கள் அங்கே அந்த அப்ளிகேஷன் போடும்போது அப்ளை பண்ண மாதிரி வரும். அதற்குண்டான வேக்கன்சி எவ்வளவு, ஸோ அதற்குண்டான சேலரி எவ்வளோ வரும்ன்றதையும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஃபாரஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்காங்க. ஒரு நிமிஷம் இருங்க. ஸோ இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், வனக்காப்பாளர் ஃபாரஸ்ட் கார்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரிஃபரன்ஸ் நம்பர், அதுவும் தமிழ்நாடு வனச்சார் நிலை பணி பணி எவ்வளோ காலி பண்ணிட்டோம் அப்படின்னா நூற்றி எழுபத்தி ஒரு காலி பண்ணிட்டோம். அதற்குண்டான சேலரி கொடுத்துருக்காங்க. ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர் ஃபாரஸ்ட் கார்டு வித் லைசன்ஸுக்கான ப்ரிஃபரன்ஸ் நம்பர், நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண விருப்பப்படுறன்றது போது இந்த நம்பரை வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ட்ரி பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதற்குண்டான வேகன்சி வந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஃபாரஸ்ட் கார்டு வித் லைசன்ஸ். ஓகேங்களா? நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அதற்குண்டான சேலரி எவ்வளோன்றதை கொடுத்துருக்காங்க. வனக்காவலர், சரிங்களா? வனக்காவலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதற்குண்டான ஜாப் ப்ரிஃபரன்ஸ் நம்பரு, ஸோ அதற்குண்டான வேகன்சி எவ்வளோனா ஐநூற்றி இருபத்தி ஆறு, இதற்குண்டான சேலரி எவ்வளோன்றதை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து ஃபாரஸ்டர் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து ஃபாரஸ்டர் அப்படிங்கிற போஸ்ட்டுக்கு வந்து இதில் வந்து வேகன்சி வந்து அப்டேட் பண்ணலை. இது அடுத்தடுத்து வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனில் தான் அவங்க ஆட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ இப்போதைக்கு வந்து forest guard, forest guard licence, forest வாட்சர்ன்ற மூணு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. டோட்டலாக இப்போ நடக்கக்கூடிய போஸ்டிங்க்கு வந்து இதுதான். ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தொள்ளாயிரம் வேகன்சி. ஓகேங்களா? அப்ராக்சிமேட்டாக ஒரு தொள்ளாயிரம் வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நீங்கள் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் தான் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம கொடுக்கக்கூடிய புக்ஸையும் நம்ம சொல்லக்கூடிய கைடன்ஸை ஃபாலோ பண்ணாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் மூலியமாகவே தான் நடக்கும். சரிங்களா? எக்ஸாம் பேட்டர்ன் எல்லாமே குரூப் ஃபோர் மாதிரி தான் இருக்கும். ஸோ அடுத்து சொல்கிறேன் இருங்க. ஸோ எக்ஸாமோட பேட்டர்ன் என்ற என்னன்ற அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ தமிழ் தகுதி தேர்வு மற்றும் மதிப்பீட்டு தேர்வு. சரிங்களா? ஒரு நிமிஷம். ஸோ வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா எக்ஸாம் பேட்டர்ன், சரிங்களா? தமிழ் தகுதி தேர்வு மற்றும் மதிப்பீட்டு தேர்வு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதற்குண்டான கொஷின்ஸோட எண்ணிக்கை வந்து நூறு கொஷின்ஸ் இருக்கும். அதிகபட்ச மதிப்பெண் வந்து நூற்றி ஐம்பது மார்க் இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பொது அறிவு. பொது அறிவில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு மதிப்பெண். ஸோ திறனறிவு மற்றும் மனக்கணக்கு திறன் நுண்ணறிவு. ஸோ இதில் வந்து அதாவது மேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ரீசனிங்னு சொல்லுவாங்க, சரிங்களா? சைக்காலஜின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதில் வந்து இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு நிமிஷம், அது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் மதிப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு மதிப்பெண். தமிழ் தகுதி தேர்வு, பொது அறிவு, ஸோ மேக்ஸ் அண்ட் ரீசனிங், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டோட்டலாக இதெல்லாமே சேர்த்து இரநூறு கொஸ்டின், டோட்டலாக வந்து முந்நூறு மதிப்பெண், சரிங்களா? மதிப்பெண் வந்து முந்நூறு மதிப்பெண். எக்ஸாம் நடைபெறக்கூடிய கால நேரம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் வந்து எக்ஸாம் நடக்கும். நீங்கள் குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு மதிப்பெண் எடுக்கணும். அப்போ தான் நீங்கள் கட் ஆஃபில் வேல்யூ போக முடியும். இல்லாட்டி இந்த தொண்ணூறு மதிப்பெண்ணுக்கு நீங்கள் கீழே எடுத்தீங்கன்னா எக்ஸாம் வந்து ஃபெயில், ஓகேங்களா? ஆனால் அந்த தொண்ணூறு மதிப்பெண்ணுக்கு மேலே எடுத்தால் எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இதை விட கட் ஆஃப் அப்படிங்கிறது ஹையாகும், சரிங்களா? ஸோ வனத்துறை தேர்வுக்கு மட்டும் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக வந்து நம்ம கொடுக்கக்கூடிய அப்டேட்ஸை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இதுக்கு முன்னாடி வந்து எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், ஃபிசிக்கல் எப்படி இருக்குன்றதை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ நான் இந்த நோட்டிஃபிகேஷனே அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க, அதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தது போல தான் அந்தந்த போஸ்டிங்க்கு வந்து என்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இருக்கணுன்றதை பற்றி நம்ம ஆல்ரெடி கொடுத்துருந்தோம், சரிங்களா? தகவல் எல்லாமே சொல்லியிருந்தோம். அதே போல் தான் இவங்களும் கொடுத்துருக்காங்க. வனக்காப்பாளர் ஃபாரஸ்ட் கார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை கல்வி, இயற்பியல், வேதியியல், உயிரியல், ஸோ இந்த விலங்கியல் அல்லது தாவரவியல் ஆகியவற்றில் ஏதேனும் ஒரு பாடத்தை படித்து தேர்ச்சி பெற்று இருக்க வேண்டும். நீங்கள் வந்து மேக்ஸ் பயாலஜி எடுத்திருப்பீங்க, பியூர் சயின்ஸ் எடுத்திருப்பீங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்திருப்பீங்க. ஸோ இதில் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபாரஸ்ட் கார்டுக்கு எலிஜிபிள், சரிங்களா? ஸோ ஃபாரஸ்ட் கார்டு வித் லைசன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே குவாலிஃபிகேஷன் தான். போ தகுதி பெற்ற போக்குவரத்து அலுவலரால் வழங்கப்பட்ட செல்லத்தக்க ஓட்டுநர் உரிமம் கண்டிப்பாக பெற்றிருக்க வேண்டும். ஓட்டுநர் உரிமம் பெற்ற பின்னர் தகுதி பெற்ற ஒரு நிறுவனத்தில் இலகுரக வாகனங்கள் அல்லது கனரக வாகனங்கள் இயக்குவதில் மூன்றாண்டிற்கு குறைவில்லாத பணி முடிந்த அதற்கான அனுபவச் சான்றிதழை கண்டிப்பாக பெற்றிருத்தல் வேண்டும். மூணு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுன்றதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தது போல தான். ஸோ வாகன செயல்பாடுகளை செயல்பாடுகள் குறித்த அடிப்படை அறிவு கட்டாயம் இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் வழங்கப்பட்ட முதலுதவி சான்றிதழை கண்டிப்பாக பெற்றிருத்தல் வேண்டும். நம்ம ஃபர்ஸ்ட் எய்டை பற்றி தெரிஞ்சிருக்கணும்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். ஏனைய தகுதிகள் இணையாக இருக்கும் பட்சத்தில் இராணுவத்திலிருந்து, அதாவது மிலிட்ரியிலிருந்து வெளியேற்றியவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும், சரிங்களா? ஸோ அதில் போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து எக்ஸ்ஆர்மிக்கு இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. வனக்காவாளர், ஸோ டென்த்து ஃபாரஸ்ட் வாட்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச பொதுக்கல்வி தகுதி கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும். நீங்கள் டென்த்து படிச்சிருந்தாலே போதுமானது, டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஏனைய தகுதிகள் இணையாக இருக்கும் பட்சத்தில் இராணுவத்திலிருந்து, ஸோ இதுக்கு வந்து போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வனக்காவாளர் பழங்குடியின இளைஞர், எஸ்டின்னு சொல்லுவாங்க, அதாவது ஜங்கிள் ட்ரைப்ஸ்னு சொல்லுவாங்க. டென்த்து முடிச்சிருக்கணும். ஸோ அதே தான் இங்கே கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து இந்த போஸ்டிங் இதில் வந்து வா வாட்சரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலையோரம் காட்டோரம் வசிக்கக்கூடிய மக்களுக்கு அவங்களுக்கு வந்து தனியாக ஒரு இடஒதுக்கீடு ரிசர்வேஷன் மாதிரி இருக்கும். அதில் வந்து அவங்க மட்டும்தான் போட்டி போட முடியும், ஓகேங்களா?
ஸோ அந்த ஃபிசிக்கல் டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். வனக்காப்பாளர், ஓட்டுநர் ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர், அதாவது forest guard, forest guard with licence, வனக்காவலர், சரிங்களா? அதாவது FOREST WATCHER, அந்த பழங்குடியின, அதாவது ஜங்கல் ட்ரைப்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு இதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் உயரம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தி ஒன் மூணு சென்டிமீட்டரும், பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர், பெண்கள் மற்றும் திருநங்கைகளுக்கு நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் உயரம்ன்றது இருக்கணும். ஸோ அதே போல் செஸ்ட்டோட மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ரிலாக்ஸேஷனில் இருக்கும்போது எழுபத்தி ஒன்பது சென்டிமீட்டரும், எக்ஸ்பென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா போது உங்களுக்கு எழுபத்தி ஒன்பதுக்கு மேலே எவ்வளோ இருந்தாலும் அதிலிருந்து அஞ்சு சென்டிமீட்டர் வந்து உங்களுக்கு எக்ஸ்பென்ஷன் ஆகணும். பெண்கள் மற்றும் திருநங்கைகளுக்கும் மினிமம் வந்து செவன்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர் இருக்கணும். எக்ஸ்பென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் சென்டிமீட்டர் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ இது தவிர அந்த பழங்குடியின தேர்வர்கள் கீழ்காணும் குறைஞ்சபட்ச உயரம் பெற்றிருக்க வேண்டும். ஆண் தேர்வர்கள் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டரும், பெண்கள் மற்றும் திருநங்கைகள் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் இருக்கும் அந்த ஹைட் மட்டும். ஸோ அந்த ஜங்கல் ட்ரைப்ஸ் எஸ்டி அதில் கேட்டகரியில் வரவங்களுக்கு, சரிங்களா? ஸோ உடற்தகுதி சான்றிதழ் அதெல்லாம் நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கிறோம். ஸோ மெடிக்கலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தான் அதை பார்ப்பாங்க. தூரப்பறவை வந்து சிக்ஸ் பை சிக்ஸும் வலது கண், சரிங்களா? இடது கண் வந்து சிக்ஸ் பை சிக்ஸு, கிட்ட பார்வை வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவு. ஸோ அதை இடது கண் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா கண்ணுக்கு அது ரொம்ப மெயினாக இருக்கும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில். ஸோ ஓகேங்களா? ஸோ தமிழ் மொழியில் தேர்ச்சி நம்ம கொடுக்கக்கூடிய அந்த புக்ஸை ஃபாலோ பண்ணாலே போதுமானதாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ தெரிவு முறை இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஸோ நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்துருந்தது போல தான். ஸோ என்ன எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா, எப்படி இருக்கும் எக்ஸாம், அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம முந்தைய பதிவில் நம்ம கொடுத்துருந்தோம். So forest exam two thousand twenty ஃபோர்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணாலே போதுமானது, சரிங்களா? ஸோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இந்த அஃபிஷியல் வெப்சைட்டுக்கான லிங்க் நம்ம கொடுக்குறோம். அதை டச் பண்ணி இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன்லேயே டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்கும், நம்மளோட டெலிகிராம் குரூப் லிங்க்கு. அதில் வந்து இந்த பிடிஎஃப் நம்ம ஷேர் பண்ணுறோம். உங்களுக்கு ஏதாவது இன்னும் இன்ஃபர்மேஷன் தேவைப்படுதுன்னா அதை படித்து நீங்கள் வந்து தெளிவுபடுத்திக்கலாம், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக forest watcher, forest guard, forest guard with licence இதில் ஏதாவது ஒரு போஸ்டிங்கில் நீங்கள் போகணும் அப்படின்னா நம்ம சேனலை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அதை பற்றின கைடன்ஸ் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். நன்றி.